ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா குழிப்பணியாரம் தான் பார்க்க போகிறோம். கார குழிப்பணியாரம். அதுக்கு தேவையான பொருள் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், கேரட் பீன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக. தேவையான அளவு இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வானல் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, கொஞ்சமாக கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். கேரட் பீன்ஸை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். காய்கறிகள்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஆறுனதும் நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். வதக்கின காய்கறிகள்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மாவில் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கணும். குழிப்பணியார சட்டியை அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஒரு ஒரு குழியிலையும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டுடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு திருப்பி விட்டு ஒரு ஒரு நிமிஷம் வேக வச்சா போதும்.
எல்லாத்தையும் திருப்பி விட்டாச்சு. இப்போ ஒரு நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுடலாம். குழிப்பணியாரம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். சூப்பரான ஹெல்த்தியான குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.